Hi friends, welcome to Maharaj official. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நாங்க தூத்துவாளை ஐயனார் கோயில் தண்டப்பத்து உடன்குடியில இருந்து திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட சின்ன அக்கா ரவுடி பேபி. ஆமா, அதெல்லாம் பண்ண முடியாது, யூடியூப்ல ஒரு வாட்டி வந்தா வந்ததுதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட சின்ன மருமகள், கோவக்காரி ரவுடி பொண்ணு. இதான் உடன்குடி தண்டப்பத்து உடன்குடி கோயில். அவ்வளோதான், நாங்கள் மொட்டை அடிச்சு காது குத்தி முடிச்சுட்டு திருச்செந்தூர் கிளம்பியாச்சு. காலையில ஒன்பது மணில இருந்து பத்து மணி வரைக்கும் நாங்கள் கண்ணாமூச்சி விளையாண்டோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம். எல்லாரும் மரத்துக்கு பின்னாடி போயிட்டு கண்ணாமூச்சி விளையாண்டோம். எல்லாருமே போட்டோஸ் எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பொங்கல்லாம் கொடுத்தாங்க. நாங்க சக்கரை பொங்கல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கண்ணாமூச்சி செம்ம ஜாலியா ஃபன் பண்ணி விளையாண்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொண்ணு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஆனா வந்து மாட்டிக்கிச்சு.
ஆனா மாட்டிக்கிட்டேன்.
இவங்க வந்து ஒளியக்கூடாத இடத்துல போய் ஒளிஞ்சாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இவங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் பிரியங்கா. கோயிலுக்கு வந்ததுல செம்ம ஃபிகர் ஃப்ரெண்ட்ஸ். இவங்கதான் என் மருமகளோட, இவங்க மருமகளோட தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இவங்களால அவங்களே வந்து மாட்டிக்குவாங்க. செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம். இந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு குடும்பமே ஒளிஞ்சோன்னா பாத்துக்கோங்க. கடைசி வரைக்கும் நாங்க மாட்டிக்கவே இல்லை. ஜாலியா என்ஜாய் பண்ணோம். அடுத்து திருச்செந்தூர்ல மீட் பண்ணுவோம். பாய். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திருச்செந்தூர் போறோம் நெக்ஸ்ட். இங்க சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
திரு திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் அரோகரா அரோ.
முருகனை பார்க்க நம்ம எங்க வந்திருக்கோம்? நம்ம எங்க வந்திருக்கோம்?
திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம்.
திருச்செந்தூர் வந்திருக்கோம். மாமிமா சொல்லுவாங்க, கையெல்லாம் வைக்காத. தெரியுதா? தெரியல. மயிலே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மயிலே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பையன் போனை எடுத்ததுனால பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. நான் அவர்கிட்ட சொல்லு, லைக் பண்ணுங்க சொல்லு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்ம லைக் பண்ணுங்க.
ஹாய்.
தமிழ் தமிழ் என்னப்பா? நீ சொல்ற வார்த்தை தமிழ் என்ன?
இப்ப வாங்க.
நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு முருகரை நல்லா தரிசனம் கிடைச்சது. நல்லா கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ராமாசலம்.